Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த உன்னத பெலன் நிகழ்ச்சிக்கு உங்களை யாவரையும் நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளினுடைய கர்த்தருடைய வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 43வது அதிகாரம் 18, 19 ஆகிய வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்கவும் வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனங்களிலே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு காரியத்தை நாம் பார்க்கும் பொழுது ரெண்டு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நினைக்க வேண்டாம், சிந்திக்க வேண்டாம் என்று சொல்லி, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். நாம் நம்முடைய வாழ்க்கையில கடந்த நாட்களில கடந்த அனுபவங்கள், கசப்பான வேதனை நிறைந்த அனுபவங்கள் ஒருவேளை இருந்திருந்தால், நம்முடைய பழைய வாழ்க்கையை குறித்தோ பழைய அனுபவங்களை குறித்தோ சிந்தித்து வருத்தத்தையும் வேதனையும் உள்ளத்திலே வைத்து கொண்டிருக்கிற வரையிலும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் புதிய காரியங்களை செய்ய முடியாது. ஆகையினாலே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அவைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நம்மை உயிர்ப்பிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நம்முடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவரை பற்றி நீங்கள் சிந்திக்க ஆரம்பிக்கும் பொழுது, அவருடைய வழிகளிலே நடக்க நீங்கள் சிந்தனை செய்யும் பொழுது, நிச்சயமாகவே ஆண்டவர் புதிய காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில துவங்க செய்வதற்கு ஆண்டவர் நல்லவராயிருக்கிறார். நீங்கள் பார்க்கும்போது சங்கீதங்களின் புஸ்தகத்துல 2வது சங்கீதம் முதல் வசனத்துல ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. விருதாவாய் ஜனங்கள் விருதாவாய் காரியத்தை சிந்திப்பானேன். தேவையற்ற விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில சிந்தித்துக் கொண்டிருக்க கூடாது. கடந்த நாட்கள்ல உங்களை யாராவது அவமானப்படுத்தியிருக்கலாம், குறைவுகள் வந்திருக்கலாம், வேதனைகள் நிறைந்திருக்கலாம். அதை பற்றியே யோசித்துக் கொண்டிருக்கிற வரையிலும் புதிய காரியங்கள் உங்களுடைய சிந்தனைக்கு வராது. நீங்கள் அவைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நம்மை ஆசீர்வதிக்கிறவரும் நம்மை வழிநடத்துகிறவரும் நம்மை உயர்த்துகிறவரும் மேன்மைப்படுத்துகிற சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள். அதை பற்றி சிந்தியுங்கள், அதை பற்றி பேசுங்கள். உங்களுடைய வாழ்க்கை மாறும். புதிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில வருவதை நீங்கள் பார்க்க முடியும், அனுபவிப்பதை பார்க்க முடியும். ஆமென். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போகட்டும், புதிய காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில செய்ய துவங்குகிற தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு அந்த ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தந்து, இதுவரையிலும் நீங்கள் சந்தித்திராத புதிய அனுபவங்கள், புதிய ஆசீர்வாதங்களை நீங்கள் பார்க்கும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதும் ஆண்டவரே, நீங்க சொன்ன அந்த வேத வசனத்தின்படி முந்தினவைகளை நினைக்கவும் வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்கவும் வேண்டாம் என்று சொல்லி கடந்த காலத்தின் கசப்பான அனுபவங்கள், வருத்தம் நிறைந்த காரியங்களை குறித்து நினைத்து கொண்டே சிந்தித்து கொண்டே இருக்கிற வரையிலும் எங்களுடைய வாழ்க்கையில புதிய காரியங்கள் வராது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆம் ஆண்டவரே, பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போகட்டும், புதிய காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில துவக்குகிற தேவனாகிய கர்த்தரை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில புதிய காரியங்களை இவர்கள் காணும்படி பரலோகத்தின் தேவன் நீர் உதவி செய்ய வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.